நாகர்கோவிலில் ஒரே வீட்டில் சேர்ந்து வாழ்ந்தபோது காதலியுடன் நெருக்கமாக இருந்த காட்சியை வீடியோ எடுத்த வாலிபர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கிருஷ்ணன் கோவிலை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயது வாலிபருக்கு கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு திருமணம் நடந்தது. தற்போது அவருக்கு மனைவியும் மூன்று குழந்தைகளும் உள்ளனர். இந்த நிலையில் வாலிபர் மீனாட்சிபுரத்தில் உள்ள ஒரு செல்போன் கடையில் வேலைக்கு சேர்ந்தார். அங்கு முப்பத்தி மூன்று வயதான ஒரு இளம்பெண்ணும் வேலை பார்த்து வந்தார். அந்த பெண்ணுக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் வாலிபருக்கும் இளம்பெண்ணுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இருவரும் செல்போனில் அடிக்கடி பேசிக் கொண்டனர். நள்ளிரவிலும் இளம்பெண் தன் கணவருக்கு தெரியாமல் வாலிபரிடம் பேசி வந்தார். பின்னர் இரண்டு பேரும் நெருக்கமாக இருக்கும் அளவுக்கு இணைந்தனர். இது இளம்பெண்ணின் கணவருக்கு தெரிய வந்தது. இந்த கள்ளக்காதலை அவர் கண்டித்தார். கள்ளக்காதல் மோகத்தில் இளம்பெண் தன் கணவர் மற்றும் குழந்தைகளை உதறி தள்ளிவிட்டு வாலிபருடன் செல்ல முடிவு செய்தார். இதை வாலிபரிடம் கூறியபோது அவரும் கணவரை விட்டுவிட்டு வந்துவிடும்படி கூறினார். இதைத் தொடர்ந்து கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பு கணவர் மற்றும் குழந்தைகளை வேண்டாம் என்று கூறிவிட்டு இளம்பெண் வாலிபருடன் வந்துவிட்டார். பின்னர் தாழக்குடியில் உள்ள வாடகை வீட்டில் காதலியை தங்க வைத்த வாலிபர் தன் மனைவிக்கு தெரியாமல் ரகசியமாக அவருடன் குடும்பம் நடத்தி வந்தார். ஒரு கட்டத்தில் வாலிபர் இளம்பெண்ணுடன் குடும்பம் நடத்திய விவகாரம் வாலிபரின் மனைவிக்கு தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் கணவரை கண்டித்து தகராறு செய்தார். ஆனால் வாலிபர் அதை கண்டுகொள்ளவில்லை. பகலில் மனைவி வீட்டிலும் இரவில் கள்ளக்காதலி வீட்டிலும் அவர் ஜாலியாக இருந்துள்ளார். நாளடைவில் வாலிபரின் செயல்களை அவரது மனைவியும் கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கள்ளக்காதலியுடன் நெருக்கமாக இருந்தபோது அதை வாலிபர் தனது செல்போனில் வீடியோ எடுத்து வைத்துள்ளார். இதை அவர் பார்த்துவிட்டார். அந்த செல்போனில் வாலிபர் மேலும் ஒரு பெண்ணுடன் நெருக்கமாக இருந்த ஆபாச வீடியோவும் இருந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் இதுபற்றி வாலிபரிடம் கேட்டார். ஆனால் அதற்கு வாலிபர் சரிவர பதில் அளிக்கவில்லை. இதனால் இரண்டு பேருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. அப்போது கள்ளக்காதலியை வாலிபர் தாக்கியதோடு ஆபாச வீடியோ பற்றி பேசினால் கொலை செய்துவிடுவதாக மிரட்டினார். இந்த சம்பவம் குறித்து நாகர்கோவில் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் காதலி புகார் அளித்தார். அதன் பேரில் வாலிபரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.